போன பாட்டுல நம்ம சிவன் பிரம்மாவை நோக்கி தவத்துக்குள்ள போறேன்னு சொல்லிட்டு தியானத்துக்குள்ள போயிட, இங்க இந்த பசங்களும் மல்லாவும் மணியும் கூட பிரம்மரை நோக்கி தவம் பண்ண போறதா சொல்லிட்டு தவத்துக்குள்ள போறானுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, அந்த பக்கம் அந்த அம்மா தான் குழந்தையோட பனாய் கூட அப்படியே கால் போன போக்குல நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி போனவங்க பாதுகாப்பா ஒரு இடத்துல இப்ப தங்கி இருக்கிறாங்க. அங்க அந்த எல்லை கொட்டி ஒரு பைலான் கூட அங்க வராப்ல. அவங்கள கங்கா வகைய பனாயி வரவேற்கிறா. பனாயிய பார்த்ததுமே அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, ஆஹா இது வேற யாரும் இல்ல, சாட்சாத் நம்ம கங்காதேவி தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் அந்த அம்மாவும் குழந்தையோட வர, தாயே உன் பொண்ணு ஒண்ணும் சாதாரண பொண்ணு இல்ல, ஒரு பெரிய லட்சியத்துக்காக தான் இந்த மனித பிறவி எடுத்திருக்கா அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா என் பொண்ணோட லட்சியம் ஒரே ஒரு லட்சியம் தான், அவளோட அப்பா சாவுக்கு பழி வாங்குறது தான் அவளோட லட்சியமாக இருக்கணும், அதற்கு என் பொண்ணுக்கு நீங்க உதவி செய்வீங்களா அப்படின்னு எல்லை கொட்டி கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அவரும் என்னம்மா நீங்க எப்படி கேக்குறீங்க, உங்களுக்கு உதவி செய்யாம வேற யாருக்கு உதவி பண்ண போறோம், இதோ என் பக்கத்துல நிக்கிறானே பைல்வான், இவன் பேரு தான் மங்கள், இனி இவன் தான் உங்க பொண்ணுக்கு சண்டையெல்லாம் கத்து தர போறான், உங்க பொண்ணு சிறந்த வீராங்கனையா வரப்போறான்னு சொல்ல எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அப்படியே காலங்கள் உருண்டோடுதுங்க. ஒரு பக்கம் அந்த மல்லாவும் மணியும் பிரம்மரை நோக்கி கடுமையான தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஓம் பிரம்மனே நமக, ஓம் பிரம்மனே நமக அப்படின்னு இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் நம்ம சிவனும் தியானத்துல மூழ்கி இருக்கிறாரு. இதற்கிடையில தேவி நடக்கிற இந்த கூத்துகளுக்கு மத்தியில இவங்க நடக்கிற அளவுக்கு வளர்ந்துடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு ஒரு பத்து பன்னிரெண்டு வயசு ஒரு டீனேஜ் பொண்ணா வளர்ந்துட்டு, பதிமூணு தான் தேர்ட்டீன் இல்லையோ ரைட், அந்த லெவலுக்கு வளர்ந்துட்டு அந்த மங்கள் பயில்வான் கிட்ட வாள் பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அப்படியே காலம் நகர நகர தேவிக்கு இப்போ கல்யாண வயசு, பெரிய பொண்ணா வளர்ந்து நிக்கிறா. இங்க கைலாயத்துல நம்ம சிவமுகத்துல புன்முறுவலோட பல வருடங்களுக்கு பிறகு கண்களை திறந்து எல்லார்கிட்டையும் நேரம் வந்து விட்டது, பார்வதியின் லட்சியத்தை நிறைவேற்றி அவளை எனது மனைவியாக கைலாயம் அழைத்து வருவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது அப்படிங்கிறாரு. இங்க கட் பண்ணா நம்ம மகள்சா எங்க இருக்க, மகள்சா எங்க இருக்க எங்க இருக்கேன்னா அந்த அம்மா தேவியை காணமேனு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மக்கள் சில பேரு ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு எப்ப பாரு ஒரு ஆறு மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறா, ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணு நம்ம மகள்சாவோட அம்மா கிட்ட வந்து அம்மா அப்படின்னு கூப்பிட ரெண்டு பேரும் ஒரே டைம்ல மகள்சா எங்கன்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, நம்ம பனாயி தான், நம்ம கங்காதேவி தான் வளர்ந்து இப்படி நிக்கிறாங்க. சோ அம்மாவும் அக்காலும் எங்க நம்ம பொண்ணை காணமே, மகள்சாவை காணமே, பக்கத்துல எங்கேயாச்சும் இருப்பாளா அப்படின்னு அம்மா கேட்க, இல்லம்மா நான் எல்லா பக்கமும் தேடிட்டேன், ஆனா மகள்சாவை காணோம், அவ குதிரையையும் காணோம், அவ எங்கேயோ தூரமா தான் போயிருக்கணும்னு பனாயி சொல்றா. அப்ப பக்கத்துல இருக்கிற லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் புரணி பேசுவாங்க, பொண்ணு பொண்ணு மாதிரி வளர்த்தா தானே, ஆம்பளை பையன் மாதிரி வளர்த்தா இப்படிதான் தெரிவாங்கிற மாதிரி ஏசுறாங்க. பனாயியோ அதெல்லாம் பெருசா கண்டுக்காம வீட்டுக்குள்ள போறாங்க. பனாயியும் அந்த அம்மாவும் போறாங்க. எங்கடா மகள்சா அப்படின்னு பார்த்தா குதிரையில படு வேகமா போய்கிட்டு இருக்கிறா. அப்படி போகும்போது யதார்த்தமா அங்க இருக்கிற ஒரு அகோரிய புடிச்சு கீழே தள்ளி விட்டுறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம பனாயி அம்மா மகள்சா வாளை எடுத்துட்டு போயிருக்காமா அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்ல, இந்த பக்கம் அந்த வாள் நம்ம மகள்சாவோட கையில இருக்குங்க. அந்த அகோரியோட கழுத்தை பதம் பார்க்க காத்துக்கிட்டு இருக்கு. மரியாதையா மல்லா மணி எங்க இருக்காங்கிறத சொல்லு அப்படின்னு மகள்சா மிரட்டுறா. சொல்லலைன்னா என்ன பண்ணுவேன்னு அந்த ஆளு நக்கலா சிரிக்கிறாங்க. என்ன கொல்றதுக்கு முன்னாடி உன்னால முடிஞ்சா இவனை தோற்கடி பாப்போம் அப்படின்னு ஒரு சவாலை விட்டுவிட்டு அப்படின்னு சிக்னலை கொடுக்க அங்க ஒரு பயங்கரமான புலி உருமிக்கிட்டே அவங்கள நோக்கி வருது. முடிஞ்சா இதை கொல்லு பார்க்கலாம் அப்படின்னு அந்த அகோரி சவால் விடுறான். அந்த புலி பாஞ்சு முன்னாடி வர தேவி அப்படியே பயப்படாம கம்பீரமா அந்த புலியோட கண்ணையே பாக்குறாங்க. இது அப்படியே கைலாயத்துல இருந்துட்டு நம்ம சிவனும் பார்த்துட்டே இருக்க, என்னதான் பார்வதி மனித ரூபம் எடுத்தாலும் அவதான் இயற்கை. இயற்கை முன்னாடி எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சரண்டராகித்தான் ஆகணும்னு இவர் இங்க சொல்ல, அதே மாதிரியே அந்த சைடு நம்ம மகள்சா தேவியை பார்த்துட்டு பாய வந்த புலி அப்படியே பயந்து பதுங்கி யூட்டர்ன் அடிச்சு ஓடுது. இதை பார்த்து ஷாக்கான அந்த அகோரி யாருமா நீ அப்படின்னு அதிர்ந்து போய் கேட்கிறாரு. எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னை கொன்றாத அப்படின்னு திமிரா பேசினவன் இப்ப கெஞ்சிக்கிட்டு திரியிறான். மகள்சா அப்படியே கழுத்துல வாழ வைக்க, தாயே என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, அந்த மல்லாமணி ஏதோ ஒரு பல வருஷம் தவம் பண்றதா கேள்விப்பட்டேன், இது மட்டும் தான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது, கடவுளே என்ன காப்பாத்துங்கன்னு கத்துறாரு. இங்க எந்த கடவுளும் காப்பாத்த வரமாட்டாங்க, என்ன தவிர யாராலையும் உன்னை காப்பாத்தவும் முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த ஆளு, அப்ப நீங்க எனக்கு உயிர் பிச்சை போடுங்க அப்படின்னு கெஞ்சுறா. மகள்சாவும் சரி பழச்சு போ அப்படின்னு விட்டுட்டு திரும்பி போக, அவன் இடுப்புல சொருகி வச்சிருந்த கத்தி எடுத்து நம்ம தேவி முதுகுல குத்த வர, சரியா நம்ம தேவி அதை உணர்ந்து அவனை தடுத்து அவனோட கத்தியாலேயே அவன் வயித்துல குத்திட்டு பின்னாடி திரும்ப இப்பதான் தேவியோட முகத்துல இருந்து அந்த திரை விலகி முழு முகத்தையும் காமிக்கிறாங்க. எனக்கு தெய்வங்களின் மீதான நம்பிக்கையை விட மனுஷங்க மீதான நம்பிக்கை தான் அதிகம், ஆனா உன்னை நம்புவேன்னு நினைச்சியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை தூக்கி போட்டுட்டு கோவமா நடக்கிறாங்க. இந்த சைடு நம்ம சிவனும் கைலாயத்துல இருந்துட்டு பார்வதியோட இந்த அளவு கோபத்துக்கு காரணம் அவ மனித ரூபம் எடுக்க போறேன்னு முடிவு பண்ணப்போ அவளோட மன நிலைமை என்ன நிலைமையில அவ மனசு இருந்ததோ அந்த மன நிலைமை தான் காரணம் அப்படிங்கிறாரு. அப்போ அதாவது ஆதிசக்தி மறுபடியும் மனுஷியா பிறக்க போறேன்னு சொல்லும் போது அவங்க மனநிலைமை எப்படி இருந்தது? எல்லா தெய்வங்களும் சிவனையும் பார்வதியும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எல்லா தேவர்களும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அதனால அவங்க மேல நம்பிக்கை இல்லா ஒரு மனநிலை அவங்களுக்கு இருந்தது. அந்த மனநிலை இப்போ மனுஷியா பிறக்கும் போது இவங்களுக்கும் இருக்கு. இந்த பக்கம் முருகன் தன்னோட அம்மாவை இப்பேற்பட்ட ஒரு வீராங்கனையா பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நம்ம சிவனுமே சிரிச்சுக்கிட்டு இப்பதான் பார்வதி கிட்ட போறதுக்கான அந்த நேரம் அப்படியே கூடி வருகிறது அப்படிங்கிறாரு. இங்க கட் பண்ணா ஓம் பிரம்ம தேவாய நமக, ஓம் பிரம்ம தேவாய நமக அப்படின்னு யாகம் பண்ணிக்கிட்டு இருக்க சரியா பிரம்மாவும் புகையை போட்டுட்டு அங்க வந்துட்டு உங்களுக்கு என்ன வர வேணும் அப்படின்றாரு. பிரம்மதேவரை பார்த்த குஷியில ரெண்டு பேரும் எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், அமரத்துவத்தை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு கேக்குறாங்க. சாகாவரத்தை கேக்குறானுங்க. பிரம்மதேவரோ சாகாவரத்தை இது வரைக்கும் நான் யாருக்கும் கொடுத்தது இல்ல, உங்களுக்கு மட்டும் கொடுத்துருவேனா என்ன, வாய்ப்பில்ல ராசா அப்படிங்கிறாரு பிரம்மதேவர். என்ன பிரம்மா நீங்க காட்சி தந்தீங்கன்னா வரம் கொடுப்பீங்கன்னு கேள்விப்பட்டோம், ஆனா கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்க, அப்படிதான் தம்பி, சாகாவரத்தெல்லாம் ஸ்ட்ரைட்டா கேட்டீங்கன்னா நாங்க நோ தான் சொல்லுவோம், கொஞ்சம் குறுக்கு வழியில புத்தியை யூஸ் பண்ணி கேட்டீங்கன்னா மேபி எஸ் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கடா அப்படின்னு பிரம்மா சொல்ல இவங்களும் யோசிக்கிறானுங்க. புத்தியை நல்லா கசக்கி கசக்கி இப்ப அவங்களோட வரத்தை கேட்கறானுங்க. இவங்களுக்கு என்ன நினைப்பு அப்படின்னா, தேவதேவிகள் தான் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஆளு, அவங்கள நம்ம எதிர்க்கிறது தான் சிரமம், அவங்களால தான் நமக்கு சாவு கிடைக்கும். ஆனா மனுஷங்க யாரு, சாதாரண ஆட்கள், நம்மளை கண்டா பயந்து ஓடக்கூடிய ஆட்கள், அவங்களால நமக்கு எதுவும் ஆபத்துல அப்படின்னு நினைச்சுட்டு எங்களுக்கு எந்த தேவர்களாலும் மரணம் நிகழக்கூடாது, எங்களுக்கு எந்த அசுரர்களாலும் மரணம் நிகழக்கூடாது, மனிதர்களை தவிர வேற யாராலையும் எங்களுக்கு சாவு வரக்கூடாது அப்படின்னு வரம் கேட்கிறானுங்க. பிரம்மதேவரும் நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அடுத்து இந்த மனுஷங்க எல்லாம் துச்ச பயலுக, மனுஷங்க எல்லாத்தையும் நாம அசால்ட்டா சமாளிச்சிடலாம், நமக்கு தேவர்களையும் அசுரர்களையும் கண்டா தான் பயம், அவங்களால இனி நமக்கு பயம் இல்ல, சாவில்ல. சோ நாம வாங்கின இந்த வரம் சாகாவரத்துக்கு சமம் அப்படின்னு இனி நாம மறுபடியும் காளி தேவியை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலான்னு பிளான் போடுறானுங்க. நம்ம மகள்சா கையில தான் இவங்களுக்கு சாவு அப்படின்னு தெரியாம சந்தோஷத்துல குதிக்கிறானுங்க. பாப்போம். நம்ம சிவனும் தனியா அந்த நிலாவையே பாத்துக்கிட்டு இருக்க அப்ப சிவனோட மாமியார் அங்க வந்துட்டு, மாப்பிள்ள முத முதல்ல பார்வதியை கல்யாணம் பண்ண வரும்போது உங்களோட அகோரி ரூபத்தை பார்த்து தான் நாங்கெல்லாம் பயந்துட்டோம். அதுக்கப்புறம் நீங்க சுந்தரேஸ்வரரா மாறுனீங்க. ஆனா இப்போ பார்வதி உங்களோட அகோரி ரூபத்தை பார்த்து பயப்படாம இருக்கணும். அவ உங்களை பார்த்து பயந்துட்டா காரியம் கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க இதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம் மாமியாரே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு சிவன் சொல்றாரு. கட் பண்ணா நைட்டு ராத்திரி நேரம் தான் மகள்சா வீட்டுக்கு வரா. தேவியை பார்த்ததுமே அவங்க அம்மா ஏன் இப்படி சொல்லாம கொள்ளாம எங்க போன அப்படின்னு திட்டிட்டு அவங்க கைய பார்க்க கையில ரத்த கரை இருக்குங்க. மறுபடியும் ஏதோ அகோரிய போய் கொன்னுட்டு வந்துட்டியா அப்படின்னு தேவியோட அம்மா கேக்குறாங்க. கதை போற கூத்த பாத்தீங்களா? இந்த அம்மாவுக்கு அகோரிகளை கண்டாலே பிடிக்காது. ஆனா அந்த பக்கம் நம்ம சிவனும் அவரோட ஒரிஜினல் ரூபமே அகோரி ரூபம். சோ அகோரியா இருக்கிற நம்ம சிவனை பார்த்துட்டா இந்த அம்மாவுக்கு காதல் வருமா இல்ல கொல்லணுங்கிற குரோதம் வருமா? எப்படி இவங்க ஒண்ணு சேர போறாங்க பாப்போம். அந்த அம்மாவோ நான் அந்த மல்லா மணியை கொல்ற வரைக்கும் ஓய மாட்டேன்னு பழி வாங்குற அந்த வெறியிலேயே மகள்சா சொல்றா. உங்க அப்பாவோட மரணத்துக்கு பழி வாங்குறது ஓகே தான், ஆனா பழி வாங்குறத தாண்டி உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குமா? இப்படி ஆம்பளைகளோட கண்டபடி சண்டை போட்டு அவங்கள ஜெயிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில யார் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு அந்த அம்மா வருத்தப்படுறாங்க. அப்ப நம்ம பனாயி தான், அம்மா கவலைப்படாதீங்க, நீங்க கல்யாணத்துக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க, மகள்சாவுக்கு வரப்போற மணவாளனை நீங்க கற்பனை கூட பண்ணி பார்த்திருக்க மாட்டீங்கன்னு சொல்றாங்க. ஆனா மகள்சா தேவிக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் சுத்தமா உடன்பாடு இல்ல அப்படிங்கறத அவங்க முகத்தை பார்த்தா தெரியுது. அந்த பக்கம் மங்கள் வந்துட்டு அந்த மல்லா மணியோட தவம் முடிஞ்சிருச்சான், அவங்கள ராஜ்யத்தோட எல்லையில பார்த்ததா சொல்றானுங்க. உடனே மகள்சா, மல்லா மணியோட தவம் முடிந்து விட்டதா, நல்லது, அவங்களோட உயிரும் முடிவதற்கான நேரம் வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு கிளம்ப அப்ப நம்ம பனாயி மகள்சாவோட கையை பிடிச்சிட்டு, மகள்சா நில்லு, இது கிளம்புவதற்கான சரியான நேரம் இல்ல, நில்லு நில்லுன்னு சொல்ல எதையும் கண்டுக்காம யார் பேச்சையும் கேட்காம அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப அந்த எல்லை கொட்டி சோழியை உருட்டி பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு அவரோட முகம் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கு, அதுக்கப்புறம் சோகமாயிடுது. அப்புறம் எல்லாம் அந்த சிவனின் செயல் அப்படின்னு வானத்தை பார்த்து சொல்றாரு. நமக்கு தான் ஒண்ணும் புரியல, ஏன் அந்த ஆளு சந்தோஷப்பட்டாரு, அதுக்கப்புறம் ஏன் அந்த ஆளு சோகப்பட்டாருன்னு தெரியல. கட் பண்ணா நம்ம அகோரா ஒரு பக்கம் நடந்து வராரு, இந்த பக்கம் மகள்சா குதிரையில வேகமா வராங்க. இன்னொரு பக்கம் மணியும் மல்லாவும் எலும்பு துண்டையும் சாம்பலையும் வச்சுக்கிட்டு ஏதோ மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க. இதை மேலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற பிரம்மதேவரோ ரொம்ப சந்தோஷமா, மனித பிறவிகள் இருக்கக்கூடிய மகாதேவரும் ஆதிபரா சக்தியும் இப்போ மறுபடியும் சந்திக்க போறாங்க, இந்த சமயத்துக்கு தான் நாமெல்லாம் காத்துக்கிட்டு இருந்தோங்கிற மாதிரி நாரதர் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே சமயம் நம்ம அகோரா மகள்சா படு வேகமா குதிரையில வருவதை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறார். என்ன நடக்கும்? மகள்சாவுக்கு சுத்தமா பிடிக்காத அகோர ரூபத்தில் இருக்கிறார் சிவன், என்ன நடக்கும்? அதே மாதிரி அந்த பக்கம் மல்லாவும் மணியும் சாம்பல் எலும்பு துண்டெல்லாம் வச்சு ஏதோ ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தானுங்கல்ல, ஆக்சுவலா அவங்க என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஏதோ ஒரு எந்திரத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த எந்திரத்துக்குள்ள தேவி வந்துட்டாங்கன்னா அவங்களோட மனித ரூபத்தை ஈஸியா இவங்களால அடையாளம் கண்டுகொள்ள முடியுமா? அதுக்கப்புறம் அந்த மனுஷிய எந்த மனுஷ ரூபத்தை பார்வதி தேவி எடுத்திருக்கிறார்களோ அந்த மனுஷ ரூபத்தை அழிச்சிட்டு மறுபடியும் காளியை உண்டு பண்ணி காளியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போகணும் அப்படின்னு கட்சி போடுறானுங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம அகோரா அங்க வந்துட்டு அந்த எந்திரத்தை பாத்துறாரு. இப்ப நம்ம பிரம்மதேவர் நாரதர் கிட்ட இந்த எந்திரத்தோட கோட்டை எல்லா திசையிலையும் வரைஞ்சு வச்சிருக்கானுங்க, இதுல எந்த கோட்டுல தேவி கால் வச்சாலும் வந்திருக்கிறது ஆதிபரா சக்தி தான் அப்படிங்கறத அவங்க உணர்ந்து கொள்ள முடியும். உடனே கால் வச்ச அந்த லேடியை கொல்ல முயற்சி பண்ணுவானுங்க. எதுக்கு வேற மனித ரூபத்துல இருக்கிற மகள்சா வந்துகிட்டு இருக்கிறா. இவ மட்டும் அந்த எந்திரத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சா இவங்க தான் தேவிங்கிற மேட்டர் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சோ உள்ள விட விடாம அகோரா தான் மகள்சாவை தடுக்கணும் அப்படின்னு பிரம்மா சொல்லி முடிக்க அதே மாதிரி வேகமா குதிரையில வந்துகிட்டு இருந்த மகள்சாவை பார்த்து நில்லு பொண்ணே, நீங்க இருந்து முன்னேறி போக கூடாது அப்படிங்கிறாரு அகோரா. என்ன தடுக்கிற அளவுக்கு தைரியமா உனக்கு? ஆமா நீ யாரு, தள்ளி நில்லு அப்படின்னு அந்த அம்மா. அப்போ எதுக்கு இருக்கிற அந்த எந்திரத்தை பார்த்து அவங்க குதிரையே சில அடி பின்னாடி போகுது. அப்புறமும் கோவமா மகள்சா வாழை எடுத்துட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணா ஒண்ணும் நடக்காது, சொன்னா கேட்கக்கூடிய ஆட்கள் இவங்க ரெண்டு பேருமே கிடையாது. ரெண்டு பேருமே வாள் எடுத்து சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம அகோரா அசால்ட்டா அந்த அட்டாக் எல்லாத்துலயும் தப்பிச்சு சரியா மகள்சாவோட கையை பிடிச்சிடாரு. நல்ல வேலையா அப்ப நம்ம பனாயி அங்க ஓடி வந்துட்டு நிறுத்துங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. மகள்சா பனாயி கிட்ட இவன் என் வலிய மறிக்கிறான், இவனாலதான் அந்த மல்லாமணி அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு தப்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாதியில நிப்பாட்டின இந்த சண்டையை வேறொரு நாள் நாம கன்னியூ பண்ணுவோம், நான் இப்ப இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குதிரையோட வேகமா கோவமா போயிடுறாங்க. மேல இருந்து நாரதர் இதை பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே மாதாவோட கோபத்துக்கு முன்னாடி நம்ம சிவனே எவ்வளவு பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கிறது, இதை நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு மாதாவோட லீலையா இல்ல இது இந்த சிவனோட லீலையா அப்படின்னு தெரியலையேப்பா அப்படிங்கிறாரு. இங்க நம்ம பனாயி அகோரா கிட்ட ஒண்ணுமில்ல, இந்த பொண்ணை பத்தி நீங்க கொஞ்சம் தப்பா நினைச்சுக்க வேண்டாம், அவ சின்ன வயசுல இருக்கச்ச அவங்க அப்பாவை அகோரி தான் கொன்னானுங்க, அதனால அகோரிகளை கண்டாலே அவளுக்கு கோபம் வரும். இப்ப நீங்களும் அவளுக்கு பிடிக்காத அந்த அகோரி ரூபத்துல இருந்தா கண்டிப்பா மகள்சா உங்களை ஏத்துக்க மாட்டா, உங்களை கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பே இல்ல அப்படின்னு சொல்ல, ஆமா இல்ல அப்ப நான் இன்னொரு ரூபம் எடுத்தே ஆகணும், அதுல நானு மகள்சாவோட கோப அக்னியை சாந்தப்படுத்தக்கூடிய நீரோட சக்தியாகவும் வழி தெரியாம இருளில் போகிக் கொண்டிருக்கக்கூடிய மகள்சாவுக்காக அந்த இருளை போக்கக்கூடிய அதிலும் ஆயிரம் சூரியன்களின் பிரகாசத்தை கொண்ட மார்த்தாண்ட ரூபத்தை நான் எடுக்க போறேன்னு அகாரா சொல்ல, பனாயி சிரிச்சுக்கிட்டே சூப்பர், கண்டிப்பா இதுல நான் உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம அகோராவை மார்த்தாண்டரா தயார் பண்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அகோர ரூபத்துல இருந்து மார்த்தாண்ட ரூபத்துக்கு மாறுறாரு நம்ம சிவன். அந்த ரூபத்தை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே கங்காதேவி இனி அவ உங்களை பார்த்த பிறகு அவளுக்கே தெரியாம உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தாண்டரை மகள்சாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. மகள்சாவும் அவங்க அம்மாவும் வெளியில வந்து பார்த்தா பக்கத்திலே நம்ம எல்லை கொட்டி இருக்கிறாப்ல. அவரு பார்த்ததும் கண்டுபிடிச்சிட்டாரு வந்திருக்கிறது சிவன் தான் அப்படின்னு. மகள்சாவோ கோவப்பட்டு விட்டு பனாயி இவனை எதற்காக இங்க கூட்டு வந்திருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் அவங்க அம்மா யாருப்பா நீங்க அப்படின்னு விசாரிக்க தான் பேரு மார்த்தாண்டர்னு சொல்றாரு. அம்மா இவருதாம்மா மகள்சாவை ராஜ்ய எல்லை கிட்ட போக விடாம தடுத்தாருன்னு நம்ம பனாயி ரொம்ப பெருமையா சொல்றாங்க. அவங்க அம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டே ஆஹா அற்புதம், நீங்க பண்ண அந்த உதவி எங்களுக்கு ரொம்பவே பெருசு, இதற்கு நாங்க எப்படி கைமாறு பண்ண போறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீங்க எதுக்குமா அந்த ஆளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு அவசியமே இல்ல, இத்தனை வருஷமா நான் காத்துக்கிட்டு இருந்த அந்த நேரம் கூடி வரும்போது அவன் என்ன தடுத்துட்டான், இல்லைனா என் அப்பாவை கொன்னவங்களை இந்நேரம் நான் பழிவாங்கி இருப்பேன், என் பழிவாங்கலை தடுத்த இவனுக்கு எதற்கு நன்றி அப்படிங்கிறாங்க. ஒரு கால் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எனக்கு ஏதாவது ஆபத்து வந்தாலும் அதை நானே பார்த்துப்பேனே, எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லைங்கிறாங்க. நம்ம சிவனும் புன்னகையோட பொறுமையா நின்னுகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா தான் இவளுக்கு கோவம் வந்துட்டா என்ன பண்றோம்னே தெரியாம ஏதாச்சும் ஒண்ண சொல்லிக்கிட்டே இருப்பா, செஞ்சுக்கிட்டே இருப்பா, அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, இவளோட கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு எனக்கு ஒன்னும் புரியலன்னு மார்த்தாண்டர் கிட்ட அந்த அம்மா சொல்ல, அதுக்கு என்னமா ஒரு கால் கட்டு போட்டு விட்டா எல்லாம் சரியாயிட போகுது அப்படிங்கிறாரு. மகள்சாக்கு வரும்பாருங்க கோவம். ஏயா உங்ககிட்ட யாராச்சும் ஏதாவது கேட்டாங்களா, எதுக்கு இப்படி தேவையில்லாத ஐடியாவை எங்க அம்மாக்கு கொடுக்குற அப்படின்னு சத்தம் போடும்போது, ஏ சும்மா இருக்கலதே அப்படின்னு தான் பொண்ணை திட்டிவிட்டு அவங்க அம்மா மார்த்தாண்டரை பார்த்துட்டு, பாத்தீங்களா பாத்தீங்களா இப்படி இருந்தா யாருதான் இவளை கட்டிப்பா, ஊர்ல ஒரு பய இவளை கட்டிக்க சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்ல, ஏன் நான் இருக்கிறேன், நான் கட்டிக்கிறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் உங்க பொண்ணு முழுமையடைவாள் அப்படின்னு நம்ம மார்த்தாண்டர் சொல்ல, மகள்சாவுக்கு வரும் பாருங்க கோவம். எது ஒன்னையா ஒன்னையா அப்படின்னு அந்த பயல ஏதோ திட்ட வர சமயம் அவங்க அம்மா அவங்கள தடுத்துறாங்க. பொண்ணுக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல, விறுவிறுன்னு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம பனாய்க்கும் சரி எல்லை கோட்டிக்கும் சரி நடக்கிற இந்த கல்யாண பேச்சை கேட்டு சந்தோஷம். அதே சமயம் நம்ம பயில்வான் மங்கள் வந்து ஏன் சிசியவே கல்யாணம் பண்ணிக்க போறியா, யாரா நீ அப்படின்னு கோவத்துல அடிக்க வர நம்ம பனாயி இடையில வந்து, அம்மா சாப்பாடு பண்ண நேரம் ஆயிடுச்சு, வாங்க எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணுங்க, எல்லாரும் சாப்பிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி, நீங்க எல்லாம் பொறுமையா வீட்டுல இருங்க, நான் போய் என் தங்கச்சி மகள்சாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவங்க கிளம்ப போற சமயம், இல்ல இல்ல நான் போய் கூட்டு வரேன்னு நம்ம பயில்வான் மங்கள் அங்க இருந்து கிளம்புறான். அப்புறம் அவங்க அம்மா, மார்த்தாண்டரே நீங்க கண்டிப்பாக இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா இது என்னோட சௌபாக்கியம்ங்கிறாரு அவரும். லேடிஸ் எல்லாம் உள்ள போன பிறகு நம்ம எல்லை கோட்டி அழுதுகிட்டே மார்த்தாண்டரோட காலில் விழுந்துட்டு, பிரபு உங்களை தரிசித்தது என்னோட சௌபாக்கியம், முதல்ல பார்வதி தேவியை பார்த்தேன், அடுத்து கங்கா தேவியை பார்த்தேன், இப்போ எல்லாம் வல்ல அந்த சிவனையே நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, உங்களெல்லாம் பார்த்த அந்த சந்தோஷத்துல கவிதை எழுதிக்கிட்டு இருந்தேன், நூல் ஏற்றி கொண்டிருந்த அந்த வேலையவே நான் மறந்துட்டேங்கிற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல பாதியில எந்த வேலையும் நிப்பாட்டக்கூடாது, நீங்க கண்டிப்பா அதை முடிச்சாகணுங்கிறாரு சிவனும். என் கவிதைகள் பாதியிலேயே நிற்கின்றன, அது எப்ப முடியும்னு எனக்கே தெரியல, ஆனா பிரபுவாகிய உங்களுக்கு தெரியுமே எப்ப பிரபு முடியும், கனவுல கூட என் கவிதையை எப்படி முடிக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், ஆனா ஒரு முடிவு கிடைக்க மாட்டேங்கிறதுங்கிற மாதிரி சொல்ல, தைரியமாக இரு, உன் கவிக்கான முடிவு தானாய் தேடி வரும், யுத்த சமயத்திலும் அது உதவும், கண்டிப்பாக உன் கவி நிறைவேறும் அப்படின்னு நம்ம மார்த்தாண்ட தைரியம் சொல்ல, அங்க நம்ம பயில்வான் போய் மகள்சாவை சமாதானம் பேசி கூட்டு வந்துட்டாரு. அப்படியே சிவனை முறைச்சுக்கிட்டே இவங்க உள்ள போறாங்க. அப்புறம் உள்ள வாழையில போட்டு சாப்பாடெல்லாம் போட்டு மார்த்தாண்டரை சாப்பிட வச்சுட்டு சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு அந்த அம்மா விசாரிக்க, வேணும்னே மகள்சாவை வெறுப்பேத்துன்றதுக்காக சிறப்பு மிக சிறப்பு அப்படின்னு பாராட்டுறாரு. சாப்பாடு நம்ம பனாயி தான் பண்ணா, அவ பண்ணா சூப்பரா தான் இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, உடனே பனாயி, அம்மா என்னம்மா இது எல்லாம் உங்ககிட்ட இருந்து நாங்க கத்துக்கிட்டதுதான் அப்படிங்கிறாங்க பனாயி. மகள்சாவோட அம்மாவோ, பனாயி முதல்ல எங்களுக்கு உதவி செய்வதற்காக எங்கேயோ பிறந்த நீ எங்களை தேடி வந்த, உதவியோட நிக்காம இப்ப எங்களுக்கு சேவையும் செய்யற, என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் நீ கத்துக்கவும் செய்யற, ஆனா என் பொண்ணு இருக்காளே மகள்சா, ஒரு பொண்ணா செய்ய வேண்டிய எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ நம்ம பைல்வானுக்கு புறையேறிடும். அப்ப நம்ம மகள்சா உடனே ஓடி போய் பைல்வானுக்கு தண்ணி கொடுத்து சந்தோஷமா சாப்பாடு பைல்வானுக்கு பரிமாறுறாங்க. இதை பார்த்துவிட்டு நம்ம மார்த்தாண்டரும் இலைய நீட்டி தனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுதாயி அப்படிங்கிற மாதிரி கேட்க, மகள்சாவை கோவமா சாப்பாடு கிப்பாடு போடாம சாப்பாட்டு பானையவே கீழே வச்சுட்டு பாயா அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க அம்மா ஃபர்ஸ்ட் கோவம் வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையா மகள்சா சமையலற பக்கம் வா, வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சமயக்கட்டு பக்கம் பொண்ணை கூட்டிட்டு போறாங்க. உள்ள வந்ததோ விருந்தாளிய கிட்ட இப்படிதான் பிஹேவ் பண்ணுவியா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இல்லம்மா அவன் தானே என்ன எல்லையை தாண்டி போவனாம தடுத்தான், அவனுக்கு எப்படி சாப்பாடு பரிமாறுதுங்கிற மாதிரி சத்தம் போட, அட பைத்தியக்காரி, உண்மையை சொல்லணும்னா ஒன்னு அவர் காப்பாத்தி இருக்கிறார். இந்த எல்லையை தாண்டி இது வரைக்கும் அந்த பக்கம் நீ போனதில்ல, அந்த பக்கம் இருக்கிற ஆபத்துக்கள் எதுவும் உனக்கு தெரியறதில்ல, எப்படி நீ வெளியில போய் எப்படி மாட்டுவியோ யாரு உன்னை மறுபடியும் இந்த வீடு கொண்டு வந்து சேர்ப்பாங்களோ அப்படின்னு நான் கவலையோட அந்த சிவனை வேணேன். அந்த சிவன் தான் மார்த்தாண்ட ரூபத்துல வந்து உன்னை எப்படியோ தடுத்திருக்காருன்னு நினைச்சிட்டு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ இப்படி எடுத்துக்கிட்டு விழிஞ்சுக்கிட்டு இருக்கிற, எது எப்படியோ வந்திருக்கிறது விருந்தாளி, விருந்தாளிய வரவேற்கிறது விருந்து படைக்கிறது நம்ம கடமை, அதை ஒழுங்கா செய் அப்படின்னு சத்தம் போட அதுக்கப்புறம் அந்த அம்மா அமைதியாறாங்க. யாரு? நம்ம மகள் சாவா சொன்னேன். அப்புறம் எல்லாரும் வெளியில வந்தாச்சு. மார்த்தாண்டரை பார்த்துட்டு, என் பொண்ணு உங்களை இவ்வளவு அவமானப்படுத்தினா பட் எதையும் பெருசா கண்டுக்காம கோவப்படாம ரொம்ப அமைதியா இருக்கீங்களே, உங்களை மாதிரி ஒரு மருமக பிள்ளை கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ல, ஆஹா, அப்போ அம்மாவுக்கு நம்ம மார்த்தாண்டரை தான் மருமக பிள்ளையா ஆக்கிக்க முழு சம்மதம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிகிறது. பொண்ணோட அம்மா ஒத்துக்குச்சு, பொண்ணு ஒத்துக்கணுமே, பாப்போம் ஒத்துப்பாங்களா அப்படின்னு பாப்போம்.